திருச்செந்தூர், தூத்துக்குடி, சென்னை, இப்ப நம்ம திருநெல்வேலியில விரிஞ்சிருக்கிற கே சின்னத்துரையான் கோல ஆடைகள் வாங்குறது.
அன்பு உறவுகளே, சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம தோசை, கார தோசை.
தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடுங்கள். பட்டு ஜவுளி திருச்செந்தூர், தூத்துக்குடி, சென்னை, இப்பொழுது திருநெல்வேலியில்.
இதில் நான் புழுங்கலரிசி
சாஃப்ட் இது ரொம்ப சாஃப்ட். ஆச்சி குலாப் ஜாமுன். மிக்ஸ் பண்ணு, ரோல் பண்ணு, ஃப்ரை பண்ணு, ஜியால டிப் பண்ணு. கண்ட கண்ட கண்டான குலாப் ஜாமுன்.
ஆச்சி ராயல் குலாப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிச்சன் மேடைக்கு ஆர்டர் கொடுத்துருந்தேன். சரி. அளவு எடுத்துட்டு போனான். எப்ப எடுத்துட்டு வந்து தருவானே தெரியல. நம்ம அனு ஸ்டைல்ஸ்ல கிச்சன் ஸ்லாப்ல ஃபுல் பாடி டைல்ஸே வருதுப்பா.
புழுங்கலரிசி ஒரு காப்படி போட்டேன்.
அனுஜ் டைல்ஸ், ரெடிமேட்
புழுங்கலரிசி ஒரு காப்படி, பச்சரிசி ஒரு பிடி,
D D D Darling Deepavali electronics, mobiles and furnitures.
துவரம் பருப்பு ஒரு ஒரு காப்படினா ஒரு அரை காப்படி போட்டேன்.
சூப்பரான டீல்ல
ஏன்னா ரேஷன் துவரம் பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால போட்டு ஒரு நாலு மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வைக்கணும்.
பர்னிச்சருக்கு இலவசம்.
அது கூட காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, சோம்பு இதெல்லாமே போட்டு ஊற வச்சிடுங்க. நல்லா ஊறிட்ட பிறகு அதை
சாமானிய மக்களின் நம்பிக்கை நியூஸ் செவன் தமிழ், பொறுப்பும் பொதுநலனும்.
மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ போட்டு உங்களுக்கு எவ்வளோ மாவு ஊற வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அரைச்சிடுங்க.
இணைந்து வழங்குவோர்
நான் மிக்சியில் தான் அரைச்சேன். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் தான் போட்டிருந்தேன், நிறைய இல்லை.
மற்றும் அதிரடி கலெக்ஷன் செலிப்ரேஷன்.
போட்டு அரைச்சிட்டு அது கூட கருவேப்பிலை நல்லா அலசி போட்டுட்டேன். கொத்தமல்லி கட் பண்ணி தூவிடுங்க மாவில். இல்லை இறக்கும்போது தோசையில் தூவி இறக்குனா கூட ஓகே தான். பெருங்காயத்தூளை மறக்காமல் போட்டுடணும். தவா காஞ்ச பிறகு எண்ணெயை தேய்ச்சிட்டு இது கொஞ்சம் பொறுமையாக வேகும்.
செய்திகள் தொடர்கின்றன. வைகை செய்திகள் தற்போதைய நேரத்தில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
ஏன்னா இது வந்து புழுங்கலரிசி ஊற வச்சுருக்கிறதுனால, புழுங்கலரிசி அடை கார அடைனால
கரூரில் திடீரென பரபரப்பு குறைவு.
நல்லா இது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நைட்டே சுட்டுட்டேன், கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு மாவு, இப்போ செஞ்சிட்ருக்கேன்.
உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக உயரும்.
இதில் வந்து சிறுபருப்பு, கடலைப்பருப்பு, அந்த பருப்பெல்லாம் கூட போட்டுக்கலாம்.
கூட்ட நெரிசல் தொடர்பாக முதலமைச்சரிடம் அறிக்கை கேட்டுள்ள ஆளுநர் ஆர் என் ரவி, என்ன நடந்தது என்பது குறித்து விரிவான விளக்கம் அளிக்க அறிவுறுத்தல்.
நான் வெறும் துவரம் பருப்பு மட்டும் தான் போட்டேன். நல்லா வந்திருக்கு, நல்லாயிருக்கு.
கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட உயிரிழப்பு எதிரொலியால் இன்று நடைபெறவிருந்த தமிழ்நாடு அரசு நிகழ்ச்சிகள் ஒத்திவைப்பு. ராமநாதபுரத்தில் நடைபெறவுள்ள பயணத்தை ஒத்திவைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். தவெக கூட்டத்திற்கு காவல்துறை உரிய பாதுகாப்பு வழங்கவில்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. கூட்ட நெரிசல் குறித்து விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தல். கரூரில் நடைபெற்ற கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல். நெல் கொள்முதல் விலையை ஐந்து ஆண்டுகளில் எண்பத்து ஓரு ரூபாய் வரை உயர்த்தியதுதான் சாதனையா? திமுக அரசிற்கு பாஜக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி. கரூரில் விஜய் பங்கேற்ற கூட்டத்தில் கல்வீச்சு சம்பவம் நடைபெறவில்லை. ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதம் விளக்கம். விஜய் பிரச்சாரத்தில் போதிய காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்ததாக ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதம் தகவல். பிரச்சாரத்தின் போது மின்தடை ஏற்படவில்லை எனவும் விளக்கம். கரூரில் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம். சம்பவம் நடைபெற்ற இடத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் விசாரணை. கரூரில் தடியடி கல்வீச்சு நடத்தப்பட்டதாக மதுரை உயர்நீதிமன்ற.
அன்பு உறவுகளே, இன்றைக்கி நாம் ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி ஒரு காப்படி ஊற வச்சேன். அது கூட ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு அரை காப்படி, கூட ஒரு கைப்பிடி பச்சரிசி, மூணுத்தையும் நல்லா கழுவிக்கோங்க. கழுவி நாலு மணி நேரம் இப்போ நம்ம அதை ஊற வைக்கணும். அதுக்கு கூட மிளகு, குறுமிளகு, சீரகம், நீட்டு காஞ்ச மிளகாய், நாலு மிளகாய், பூண்டு, இஞ்சி, சோம்பு, இது இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஊற வச்சிட்டேன். நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறின பிறகு ஒரு மிக்சியில் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். அரைச்சி முடிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். வேறு பாத்திரத்தில் மாற்றும் போதும் அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. அதை எடுத்து பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு தவா வச்சு அந்த தவாவில் இந்த தோசையை நீங்கள் பொறுமையாக ஊற்ற ஊற்றணும். முதல்ல இந்த மாவில் உப்பு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூளை மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே இது கூட இந்த மாவு கூட ஊற வைக்கும் பொழுது சிறுபருப்பு கடலைப்பருப்பும் ஊற வைப்பேன் சேர்த்து. ஆனால் இன்றைக்கி துவரம்பருப்பு அதிகமாக இருந்ததுனால துவரம்பருப்பு மட்டும் இந்த அரிசி, புழுங்கல் அரிசி ஒரு காப்படி, பச்சரிசி அரை காப்படி, சாரி பச்சரிசி ஒரு கைப்பிடி, இது கூட நான் ஊற வச்ச இந்த துவரம்பருப்பு அரை காப்படியை நல்லா தவா காஞ்ச பிறகு எண்ணெயை விட்டுடுங்க. முதல்ல தேய்ச்சிடுங்க தவாவில். எண்ணெயை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த தோசையை ஊற்றுங்க. அவ்வளோ.